ஆ அண்ணா வணக்கங்கண்ணா. என் பேர் முருகேசன். நான் ஈரோடு மாவட்டம் ஐயர்மலை வாய்க்காமேடு அப்படிங்கிற ஊரில் இருக்கிறேங்க. நான் கிணத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ச மோட்டர் சர்வீஸுக்கு வந்து செல்கான் யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு இந்த இங்கே இந்த ஏரியாவுக்கு எங்கள் ஊருக்கு நான் ச செல்கான் இண்டஸ்ட்ரியில் வந்து சோலார் ப பேனல் போட்டு மோ தண்ணி எடுத்து ட்ரிப்பில் தண்ணி கட்டிக்கிட்டு இருக்கிறேங்க. வந்து எப்படி பண்ணியிருக்கிறோம், சோ சோலார் சிஸ்டத்தில் எப்படி ப தண்ணி எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதையெல்லாம் இப்போ பா நேரடியாக பார்க்கலாம். ஆயிரத்தி இரநூறு வாட்ஸில் போ இது செல்கான் இண்டஸ்ட்ரியில் வந்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. டிசி ஏசி மோட்ரு தண்ணி வந்து இப்போ எப்படி பாயுதுங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்துல வந்து ஃபஸ்ட்டு வந்து மோ இன்ஜின் ஆயில் இன்ஜின் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. அப்புறம் இப்போது அதுக்கு மாற்றாக என்ன யோசிக்கிற போது நாங்கள் ச பக்கத்தாலேயே எங்கள் ஊருக்கு பக்கத்தாலேயே செல்கான் இண்டஸ்ட்ரிங்கிற ச சோலார் சிஸ்டம் போட்டு அவங்க போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. போய் கேட்க கேட்டு இவ்வளவு ஆயிரத்தி இரநூறு வாட்ஸில் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. போட்டு இப்போ தண்ணி எடுத்து ட்ரிப்பில் தண்ணி கட்டிக்கிட்டு இருக்கிறேங்க. இந்த சொட்டு நீர் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மரவள்ளி கிழங்கு வச்சுருக்கிறோம். மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா பத்து மாதத்த பயிர். முதல்ல பார்த்திங்கன்னா இன்ஜினில் நடநீராக கட்டிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து எனக்கு டீசல் செலவு டீசல் செலவு ரொம்ப ஓவராக வந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கு மாற்றாத்த என்னென்னு யோசித்து பார்க்கும்போது பக்கத்துலேயே இவங்க செல்கான் இண்டஸ்ட்ரியில் வந்து அவங்க இப்போ இப்படி சோலார் சிஸ்டம் இருக்குது அப்படின்னு அறிமுகப்படுத்தினாங்க. போய் அவங்கக்கிட்ட போய் க பேசிட்டு சரி இதை போ நம்ம யூஸ் பண்ணலாம் க அப்படின்ட்டு இப்போ அதை போட்டு இதை தண்ணி எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணியும் மிச்சமாகுது, செலவு எங்களுக்கு மிச்சம். முதல்ல எல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு டீசல் ஊற்றும் போது ஒரு நான் ஒரு தண்ணிக்கு ஐநூறுரூவா செலவாகிக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து இது இப்போ சோலார் சிஸ்டம் போட்டதுக்கப்புறம் எனக்கு த அந்த மா காசு மிச்சம். மா அப்படி பார்க்கும்போது ஒரு நாளைக்கு ஐநூறுரூவாய்க்கும் போது ஒரு தண்ணிக்கு ஐநூறுரூவாய்க்கும் போது மாதம் பதினஞ்சாயிரரூவா கிட்டத்தட்ட செலவாகும். இப்போ அந்த செலவு மிச்சம். இதனுடைய சோ சோலாரினுடைய இது பார்த்திங்கன்னா ஒ ஒன்று முப்பது வருதுங்க ஆயிரத்தி இரநூறு வாட்ஸுக்கு. மோட்ரு, போர்டு எல்லாம் பேனலு எல்லாமே அவங்க கொண்டு வந்து அவங்களே ஃபிட்டிங் போட்டு நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாங்க அவங்கள.